Retro ஆன்மீக நேயர்களுக்கு வணக்கம். தொடர்ந்து ஆன்மீக ரீதியாகவும் ஜோதிட ரீதியாகவும் நிறைய விஷயங்கள் பார்த்துட்டு இருக்கோம். அதுல இன்னைக்கு நம்ம யாரை சந்திச்சு பேச போறோம்னா மகரிஷி பிரம்மஸ்ரீ ராம்ஜி பரமஹம்சர். அவரை சந்திச்சு நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம்.
புத்தாண்டு rasi palan 2026 அதை பத்தி நம்ம பார்க்க போறோம் சார். 2025ல நிறைய பேருக்கு நிறைய விஷயங்கள் நல்ல விதமா நடந்தது. நிறைய பேருக்கு நிறைய விஷயங்கள் அவங்க எதிர்பார்த்த விஷயங்கள்லாம் நடக்கல. இந்த 2026வது வருடம், அதாவது பிறக்க போற 2026வது வருடம் எல்லாருக்கும் எப்படி இருக்குன்னு சொல்லுங்களேன்.
2026 ஒரு பெரிய வசந்தங்களோடு தான் பிறக்க போகிறது. காரணம் என்னவென்றால், இந்த வருடம் மற்ற எந்த வருடங்களிலும் இல்லாத ஒரு புதிய விஷயம், குரு பகவான் உச்சமாகிறார். கடகராசியிலே 12 வருடத்திற்கு ஒரு முறை மட்டுமே உச்சமாகக்கூடிய குரு பகவான் இந்த வருடம் 2026 உச்சமாகிறார். ஒரு உச்சம் பெறுவதால் என்ன அப்படின்னா, நல்லோர் ஒருவர் உளரேல் அவர் பொருட்டு எல்லோருக்கும் பெய்யும் மழைன்னாங்க. அந்த மாதிரி குரு பகவான் உச்சம் பெற்றா எல்லாருக்கும் நன்மை, அதுல இவருக்கு அவருக்குன்னெலாம் கிடையாது.
ஆஹா.
அதனால அதுதான் பெரிய விஷயம். ரெண்டாவது, 2025 நிறைய டிஸ்ட்ராக்ஷன்ஸ். சனி வக்கரமானாரு.
ஆமா.
மே மாதம் வந்த பயிற்சிகளுக்கு அப்புறம் இவர் எதுக்கு வக்கரமானார் தெரில, இவர் எதுக்கு அதிச்சாரமானார்னு தெரில, குழப்பத்திலே வச்சிருந்தாங்க. 2026 சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைஞ்சு நார்மலாக இருக்கார். குரு பகவான் அதே மாதிரி உச்சம் பெற்ற அதி பலன்களை தரப்போகிறார். ராகு கேது டிசம்பர் 6ஆம் தேதி மகரத்துக்கு பெயர்கிறார்கள். ராகு மகரத்திற்கும் கேது கடகத்துக்கும் வருகிறார். டிசம்பர் 6ஆம் தேதிக்கு அப்புறம் குரு கேது காம்பினேஷன் கோடீஸ்வர யோகமெல்லாம் இந்த இயர் எண்டில் உருவாக போகுது எல்லாருக்கும். அவ்வகையில் இந்த வருடமே ஒரு பிரமாதமான வருடம்னா அது மிகையாகாது. ராசி ரீதியாக 12ஆம் இடத்துல குரு கேது காம்பினேஷனோட ஒரு கோடீஸ்வர யோகம் உருவாகிறது. ஒரு வரியில சொல்லணும்னா 2026 ஒரு சூப்பரான வருஷம்.
இந்த வார்த்தைகள்லாம் உங்க வாயால கேட்கும் போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு சார். அதை தொடர்ந்து மேஷம் முதல் மீனம் வரை எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். 2026ஆம் ஆண்டு ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு இருக்கோம். நீங்க சொல்ற அந்த ஒரு வார்த்தை தான் சார் என் மனதிற்கு மிகவும் இனிய மகர ராசிக்காரர்களுக்கு 2026ஆம் வருடம் எப்படி இருக்கும்?
என் மனதிற்கு மிகவும் இனிய மகர ராசிக்காரர்களே, மகர ராசிக்காரர்களோடு நான் வாழ்ந்திருக்கிறேன்.
ஆஹா.
அவர்கள் எனக்கு ரொம்ப பிடிக்கும். மகர ராசிக்காரர்கள் எனக்கு ரொம்ப, அவர்களுடைய ஒவ்வொரு ராசியும் எனக்கு தெரியும்.
ம்.
காரணம் என்னன்னா, இவர்களை பொறுத்த வரைக்குமே நேர்மையின் மறுவடிவங்கள்.
சூப்பர். ம்.
எவ்வளவு அடித்தாலும் ஓடுனது கிடையாது, கத்துனது கிடையாது, அங்கேயே நிற்பாங்க. அதான் அவங்களோட ஸ்பெஷல்.
அடிக்கிறியா அடி.
மகர ராசிக்காரர்கள் வாழ்வில் சந்தித்த துயரங்கள் ஒன்றல்ல இரண்டல்ல, நிறைய சொல்லலாம்.
ஆ. ம்.
அதுலேயும் இந்த ஏழரை சனி உட்காந்து உயிரை எடுத்தா பாருங்க 2023 நாளெல்லாம், அதெல்லாம் சொல்லவே முடியாது சார்.
ஆ.
அதெல்லாம் சொல்ல சித்திரவதையெல்லாம்.
சித்திரவதை. ஆ.
அப்போ இந்த மகர ராசிக்காரர்களுக்கு என்னன்னா, முக்கியமாக குரு பகவான் ஜூனுக்கு முன்னாடி ஜூனுக்கு பின்னாடி. ஜூனுக்கு முன்னாடி என்ன நடக்குதுன்னா, 6ஆம் இடத்திலே குரு பகவான் 12 குடைவர் 6இல் மறைந்து விபரீத ராஜயோகம் பெறுகிறார்.
ஆஹா.
விபரீத ராஜயோகம் ஜனவரி மாதம் பிறக்கும் போதே தங்க சீட்டோட தான் பிறப்பீங்க.
ம் ம்.
தங்க நகை சீட்டு,
பார்ன் வித் கோல்டன் ஸ்பூன் தான்.
கோல்டன் தங்க நகை சீட்டு அப்படின்னா தங்க சேர்த்த ஆரம்பிச்சிருவீங்க.
ஆ ஆ
ஒரு சிட்டுக்குருவி மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக காசு சேர்த்து வச்சு சேர்த்து வச்சு இந்த மாதம் ஒரு பவுன் வாங்குறேன், அடுத்த மாதம் ஒரு பவுன் வாங்குறேன், அந்த மாதிரி.
சேக்க. ஆ
இங்கே சார் மாதம் ஒரு பவுனுலாம் என்ன சார் பேசுகிறீங்க, அவ்வளோதான் சார் என் சம்பளமே, அந்த மாதிரிலாம்.
<laughs>
ஸோ ஏதோ ஒரு விஷயம், ஒரு ஆக்டிவிட்டியில் ஈடுபட்டு தங்கம் சேர்த்துக்கின்ற இன்ட்ரெஸ்ட் உங்களுக்கு வந்துடும்.
ம் ம் ஓகே.
காரணம் என்னன்னா 12 கோடி 6 மறைவதால் நிறைய பேருக்கு என்ன ஆகும்னா இந்த ஷேர்ஸில் இன்வெஸ்ட் பண்ணுறது, ஃபினான்ஸ் டெவலப் பண்ணுறது போன்றவைகள். ஒரு ஆர்த்தர்பிரனருக்கும் ஒரு நார்மல் பர்சனுக்கு என்ன வித்தியாசம்? ஒரு 5 லட்ச ரூபா காசு கொடுத்தீங்கன்னா அந்த 5 லட்சத்தை எப்படி 50 லட்சம் ஆக்கணும்னு யோசிக்கிறவர் ஆர்த்தர்பிரனர்.
ம் ம்
அந்த 5 லட்ச ரூபாய் காசு எடுத்துகிட்டு போயிட்டு 5 லட்ச ரூபாய்க்கு நகை வாங்கிக்கிறவர் நார்மல் பர்சன். இவர்கள் எப்படி இனிமேல் யோசிக்க ஆரம்பிப்பாங்கன்னா, இந்த 5 எப்போ 10 ஆக்கலாம், 10 எப்படி 5 ஆக்கலாம், அந்த மாதிரி யோசிக்க ஆரம்பிச்சிருவாங்க.
யோசிக்க ஆரம்பிச்சிருவாங்க. ஓகே ஓகே.
மல்டிப்ளிகேஷன், அதாவது வந்து பெருக்குவது. இவருடைய எண்ணங்கள் இவங்களுக்கே ஆச்சரியமா இருக்கும்.
ம்
நம்மளா இப்படி, நம்ம என்ன ஃபினான்ஸை பற்றி ரொம்ப யோசிக்க ஆரம்பிச்சிட்டோம். பணம் சேர்த்தும் வழி சீட்டு கட்டுவாங்க, தங்க நகை சீட்டு போடுவாங்க, அந்த மாதிரிலாம் நகை அந்த மாதிரியான இன்ட்ரெஸ்ட்லாம் வரும். 6 இருக்கின்ற குரு பகவான் 5ஆம் பார்வையாக 9ஆம் 10ஆம் இடத்தை பார்க்கிறார்.
ம் ம்
பிஸ்னஸ் நல்லா வரும், தொழில் வரும். அடுத்து என்ன பண்றார்? 6 இருக்கின்றவர் 12ஆம் இடத்தை பார்க்கிறார். அடுத்து 3ஆம் இடத்தை பார்க்கிறார்.
ம்
ஒரு பயனற்று போச்சு. இந்த ஜூன் வரைக்கும் பெரிய பிரமாதமா விசேஷமா எதுவும் பெருசா ஆக போறதில்ல. சேமிப்பின் வருடங்கள்.
சரி
அதாவது வாழ்க்கையில என்னை பொறுத்த வரைக்கும் சைலஜா 2 பீரியட் தான் இருக்கு.
சரி.
ஒன்று நாம் விதைக்கும் காலம், ஒன்று நாம் அறுவடை செய்யும் காலம்.
அறுவடை செய்யும் காலம். கண்டிப்பா
நம்ம கஷ்டப்படுற காலம் என்பது நாம் விதைக்கும் காலம், பலனை அனுபவிக்கின்ற காலம் என்பது நம் அறுவடை காலம். அவ்வளவுதான், சிம்பிள்.
கண்டிப்பா சார், கண்டிப்பா.
Life is simple.
யா.
கஷ்ட காலம்னே ஒன்று கிடையாது லைஃப்ல. நீங்க விதைக்கும் காலம் இது, அவ்வளவுதான். ஸோ இப்போ மகர ராசிக்காரர்களுக்கு இந்த முதல் 6 மாதம் என்பது உழைப்பின் விதைகளை விதைக்கும் காலம்.
ம் ம்
ஆஃப்டர் this June, இப்போ பிஃபோர் ஜூன் ராசிநாதன் வேற 3ஆம் இடத்துல உட்கார்ந்திருக்காரு. யாரு? சனி பகவான்.
ஆ
சனி 3ல இருந்து 3 4 5 பார்க்கிறார். 5 பார்த்து இப்போ சம்பந்தம் இல்லாமல் இப்போ நான் குழந்தை பிராப்தி கேட்கவே இல்லை சார், இப்போ போய் குழந்தை விஷயத்துக்கு ஃபோக்கஸ் ஆகுது, குழந்தை ஓகே ஆயிடுச்சு, நம்ம கேட்காத வரமெல்லாம் இந்த சனி தராரு, நான் கேட்கறதே வேற, காசு பணம்னு கேட்டுட்டு இருக்கேன், இவர் என்னை ஒன்று ஒன்றும் இதாகவே ஹோம் மேக்கராக உட்கார வைக்கிறதுக்கே ஐடியா பண்ணிட்டு இருக்காரு, நான் இப்போ தான் ஒர்க்கிங் விமன் ஆகணும்னு துடிக்கிறேன், இப்படி பண்ணுறாரு போன்றவைகள்லாம் ஏற்படும்.
எதிர்பார்க்காம. ஓகே. ஆ ஆ சரி சரி. ம்
ஸோ அப்போது 5ஆம் இடத்தை பார்க்கின்ற சனி பகவான் 3லிருந்து அடுத்து 9 பார்க்கிறார், 12 பார்க்கிறார். ஸோ இவ்வளோதான். ஆஃப்டர் ஜூன் பார்த்தீங்கன்னா அடி தூள். எப்படின்னா 7ஆம் இடத்துக்கு குரு வந்துடுறார்.
ம் ம்
குரு வந்து உச்சம் பெறுகிறார் 7ஆம் இடத்துல. ஒரு காதல் வந்துச்சோ, காதல் வந்துருச்சு.
<laughs> ஆ
7ஆம் இடத்துல குரு வந்தாலும் வந்தார், கூடவே லவ் கொண்டு வந்துட்டார்.
ஆஹா.
அந்த மாதிரி கவிதையெல்லாம் வரும், காதெல்லாம் வரும். இத்தனை நாள் நான் வாழவே இல்லை, என்னத்த சார் நான் வாழ்ந்துட்டேன், இப்போதான் சார் யோசிச்சு பார்க்குறேன், நான் இனிமே தான் வாழ போகிறேன். அப்படி ஜிம்முக்கு போவாங்க, அப்படி கட்டிங்லாம் பண்ணிப்பாங்க, எல்லாம் பண்ணிட்டு பயங்கர எந்து ஆயிடுவாங்க.
வாவ். ம்.
இந்த 7ஆம் இடத்துல குரு பகவான் வரும்பொழுது ஆஸ்திரேலியா போகிறது, அமெரிக்கா போகிறது போன்ற இதெல்லாம் கிடைச்சிரும். எண்ணங்கள் எல்லாம் ரொம்ப இளமையாக மாறிடும்.
சூப்பர். ஆ.
7ஆம் இடம் என்பது இளமை. அந்த இளமையில நல்ல கிரகங்கள் வரும் பொழுது இளமை திரும்புதே தனனா அந்த மாதிரிலாம் இளமை திரும்பிடும் உங்களுக்கு.
ஆ.
திடீர்னு பார்த்தீங்கன்னா ஜீன்ஸ் டிஷர்ட்லாம் போட்டு வந்து அசத்துவாங்க.
ஆஹா.
என்னடா இது, உனக்கு என்ன ஆச்சு அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா, ஏன் இதெல்லாம் போடக்கூடாதா, இதெல்லாம் தான் ஆப்பிரிக்காவில் பேசன் அப்படிம்பாங்க, ஏதோ ஒன்று சொல்லுவாங்க.
ம்.
7ஆம் இடத்துல குரு பகவான் உச்சம் பெறுகிறார்.
ம்.
உச்சம் பெற்ற குரு பகவான் புதிய பார்ட்னர்ஷிப் உண்டாக்குறார், இதெல்லாம் பண்றார்.
ம்.
7 இருக்கின்ற குரு பகவான் திருமண வாழ்க்கையை சேர்த்து வைக்கிறார். கணவர் மனைவி இணக்கம் இதெல்லாம் பண்றார். பிரிந்து போன கணவரை ஒன்று சேர்த்துகிறார், பிரிந்து போன மனைவியை ஒன்று சேர்த்துகிறார். அதெல்லாம் 7ஆம் இடம் என்பது new thinking, new possibilities, innovations.
Super.
வாழ்க்கையிலே யாரெல்லாம் இந்த இன்னோவேஷன்ஸை பிடிச்சிட்டு இருக்கீங்களோ அவங்கெல்லாம் பெரிய பெரிய உயரங்களுக்கு போயிடுறாங்க.
ஆ. ஓகே.
இன்னோவேஷன்ஸ் மட்டும்தான் வாழ்வினுடைய திறவுகோல்.
ம்.
இவ்வளோ பெரிய டோரு ஒரு சின்ன சட்டத்தை நம்பி இருக்கு. அந்த சட்டத்தை ஒரு சின்ன தாழ்பாலில் இருக்கு, அந்த தாழ்பாலில் ஒரு சின்ன பூட்டில் இருக்கு, அந்த பூட்டில் ஒரு சின்ன சாவி இருக்கு. இந்த சாவியை திறந்தால் இது எல்லாத்தையுமே திறந்துடலாம்.
கண்டிப்பா சார்.
அப்போ இது எல்லாத்தோட கீயுமே அந்த இன்னோவேஷனுங்கிற ஒரு கீழே தான் இருக்கு.
ம்.
இவ்வளோ பெரிய டோரே கழட்டி வச்சிடலாம் நம்ம, ஒன்றுமே தேவையில்ல.
ம். ம்.
அப்போது அந்த இன்னோவேஷனை நீங்கள் பிடிச்சிருவீங்க, அந்த நாட்டை பிடிச்சிருவீங்க.
ம்.
இதுதான் விஷயம், ஓஹோ இங்கே தான் இப்படி தான் பிழைக்கணும், நம்ம இப்படி தான் நம்ம வந்து சம்பாதிக்க போகிறோம் அப்படிங்கிற அந்த நாட்டு உங்கள் கண்ணுக்கு தெரிஞ்சிடும். அப்போ இங்கேருந்து நம்ம எக்ஸ்போர்ட் பண்ணி இறக்குமதி பண்ணுறோம், இங்கே வந்து நம்ம இங்கே விற்கிறோம், அப்போ உனக்கு கம்மியாயிடும், நமக்கு இவ்வளோ லாபம் கிடைக்கும் போன்ற ஐடியாலஜிஸ்லாம் புதுசு புதுசாக வரும்.
ம்.
அதுதான் வாழ்க்கையில் பெரிய அச்சீவ்மெண்ட்டே.
கண்டிப்பா சார்.
அறிவை கொண்டு முன்னுக்கு வருவீங்க. அது என்ன ஆகும்னா 11ஆம் இடத்தை பார்க்கிறார் குரு பகவான். இந்த 11ங்கிறது உங்களோட பாதகாதிபதி செவ்வாயினுடைய வீடு. இந்த ஆள் இருந்தாலே இம்சை தான். இந்த 11ஆம் இடம் என்பது செவ்வாய் பகவான். அவரை குரு பார்க்கும் பொழுது என்ன ஆகும்னா பாதகாதிபதி வீடு கிளியர் ஆகிறதுனால தேவையற்ற டிஸ்டர்பன்ஸ் எல்லாம் போயிடும்.
ம்.
ஃபார் எக்ஸாம்பிள் என்ன ஆகும் அப்படின்னா, நமக்கு இருக்கிற தீய நண்பர்கள்லாம் நம்மளோட போயிடுவாங்க.
ஓகே.
மகர ராசிக்காரர்களுக்கெல்லாம் முக்கியமான பெரிய பிரச்சனையே 11ஆம் இடத்து செவ்வாய் தான். அவர் தான் தீய நண்பர்களை தரார். மகர ராசிக்காரர்கள் ஒரு சிரிச்சுட்டே கிண்டலா சொல்லுவாங்க, நம்ம யாரு கூடயாவது யாரையாவது நமக்கு எதிரியா இருந்தால் நம்ம என்ன செய்யணும் சொல்லுங்க, என்ன செய்யணும்?
ம். ம்.
அவர்கள் நம்மளோட ஃப்ரெண்ட் ஆக்கிடணும்.
கண்டிப்பா எதிரியை ஃப்ரெண்ட் ஆக்கிரணும்.
ஏன்னா நம்ம கூட சேர்ந்த அப்புறம் உருப்படா போறான் அப்படிங்கிற மாதிரி
<laughs>
11ஆம் இடத்துல இருக்கக்கூடிய நண்பர்கள் நம்மளை அப்படிதான் ஹேண்டில் பண்ணுவாங்க.
ஆமா,
இவ்வளவு நாள் இவங்க கூட பழகிற நேரத்துக்கு நான் உருப்படியா வேற ஏதாவது பண்ணிருக்கலாம். இவர்கள் டிஸ்ட்ராக்ட் ஆகிறதோடு இல்லாம நம்மளையும் டிஸ்ட்ராக்ட் பண்ணி விட்டாங்க மகர ராசிக்காரர்கள்.
இவனும் உருப்பட மாட்டான், என்னையும் உருப்பட விட மாட்டான்.
எஸ், அதை அவங்க இப்பதான் ரியலைஸ் பண்ணுவாங்க.
ஓகே.
முதல்ல என் ஃப்ரெண்ட்ஸ் லிஸ்ட்லேருந்து இவனையெல்லாம் தூக்கணும் அப்படின்னு எல்லாத்தையும் பிளாக் பண்ணிவிடு, போ இனிமேல் என் கூட வராது, நான் ஒரு 2 வருஷம் உருப்படுறேன் அப்புறமா வா, இதெல்லாம் ஏற்படும்.
ஆ.
ஸோ ராசிநாதன் 3ஆம் இடத்தில் இருக்கும் சனி பகவான் வேற குரு பார்வை பெறுவதால் தைரியம் வருகிறது, உடல்நிலை சரியாகிறது, நிறைய நல்ல விஷயங்கள்.
ம். ம்.
ஒரே ஒரு ப்ராப்ளம், 2ஆம் இடத்துல ராகு, இதை மட்டும் தான் பார்த்துக்கணும்.
ம்.
2ங்கிறது குடும்பஸ்தானம்.
ம்.
குடும்பஸ்தானத்துல ராகு இருக்கக்கூடாது. அப்படி ராகு இருந்தால் குடும்பத்துல பிரச்சனைகள் வரும், குழப்பங்கள் வரும்.
ம். ம்.
மற்றபடி மகர ராசிக்காரர்கள் இளமை வருடம், இந்த வருடமே ஒரு இளமை வருடம் தான்.
சார், மகர ராசிக்காரர்கள் எந்த தெய்வத்தை வந்துட்டு இறுக்கமா புடிச்சுக்கணும்?
மகர ராசிக்காரர்கள் பெரும்பாலும் நீங்க வந்து வணங்க வேண்டிய ஒரே தெய்வம்னா ராகு தான்.
ஆ.
ராகுவினுடைய உருவமாக ராகு பார்த்தீங்கன்னா உக்ர தெய்வங்கள் வழிபாடு. சனி வேற 3இல் இருப்பதால் ஐயனார், கருப்பசாமி, மதுரை வீரன் போன்ற உக்ர தெய்வ வழிபாடுகள் மேற்கொள்வது.
ம். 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 ம்.
ஆண் தெய்வங்கள், உக்ர தெய்வங்கள்லாம் வழிபாடு, சங்கிலி கருப்பன், மாடன், அந்த மாதிரியான அந்த உக்ர கிராம நாட்டார் குல வழிபாடுகள் அதை மேற்கொள்வது ரொம்ப நல்லது.
ஓகே. ஓகே.
மதுரை வீரன் போன்ற விஷயங்கள்லாம். ஸோ இப்போ இவர் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ மதுரை வீரன்லாம் பார்த்தீங்கன்னா மதுரை வீரன் பொம்மி அப்படி இருப்பாங்க.
பொம்மி அம்மா. ஆ.
அதே மாதிரி வந்து இதை பார்த்தீங்கன்னா ஐயனார் இருப்பார். ஊர் பக்கம் அவருக்கு வந்து அந்த கருப்பு சாமிக்கு வந்து இது போடுவாங்க, கம்பளி, கருப்பு கம்பளிலாம் போடுவாங்க.
ம். ம்.
அதெல்லாம் சாத்துறது போன்ற விஷயங்கள்லாம் அதெல்லாம் படைக்க படைக்க என்ன ஆகும்னா சனி பகவானுடைய அருளாசி என்பது கிடைக்கும்.
ஓ, சிறப்பு.
சார் ராகு 2ஆம் இடத்துல இருக்கிறதுனால இப்போ கிண்டி பார்க் மாதிரிலாம் போனீங்கன்னா அந்த பாம்பு பண்ணையெல்லாம் போனீங்கன்னா அங்கே பாம்பு பிடாரன்னு இருப்பாங்க.
ஆ.
அவன் பேர் பாம்பு பிடாரன்னு சொல்லுவோம்.
ஆ. அந்த கடவுள் பேரு.
ஆஹா, அந்த பாம்பை வளர்த்துற ஒரு பேரு பாம்பு பிடாரன், பாம்பு மேனேஜ் பண்றவர்.
ஆ. பாம்பு பிடாரனா? சரி சரி. <laughs>
அவருக்கு ஏதாவது உதவி பண்ணி இந்த பாம்பெல்லாம் பத்திரமா பார்த்துக்கோப்பா அப்படி சொல்லி அவர்களுக்கு ஹெல்ப் பண்றது ராகுக்கு பெரிய பிரீத்தி.
ஆ. சரி சரி. ஓ, சிறப்பு.
இதெல்லாம் பண்ண பண்ண திருநாகேஸ்வரம் போய் பாலபிஷேகம் செய்வது பெரிய பிரீத்தி. இதெல்லாம் மகர ராசிக்காரர்கள் செஞ்சால் சிறப்பு.
மகர ராசிக்காரருக்கு 2026ஆம் வருடம் 100க்கு எவ்வளவு மார்க் கொடுப்பீங்க?
100க்கு 95 மார்க் தரலாம். மகர ராசிக்காரர்கள் சிறப்பாக இருக்காங்க. 7ஆம் இடத்துல குருவே உச்சம் பெற்றுட்டார். அதுக்கப்புறம் வேற என்ன இருக்கு, பிரமாதமா இருக்கு.
சரி.
அதே மாதிரி நேயர்களே, உங்களுக்கு யாராவது பர்சனலா உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்து உங்களுக்கு நடக்க போற 2026 யோகங்களை பத்தி, புத்தாண்டு பிறக்க போகுது சார், நமக்கு என்ன தரப்போகுது புத்தாண்டு என்று தெரிந்து கொள்ள விரும்புபவர்கள் கீழே போயிட்டு இருக்க 2 நம்பரை அழைத்து என்னோட பர்சனலாக பேசலாம்.
தொடர்பு கொள்.
அனைவருக்கும் என் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். Wish you wonderful happy new year 2026. நன்றி.